ஞானம் ஒரு மனிதனை முழு மனிதனாக மாற்றும். நமக்குள் இருக்கின்ற ஞானம், நாம் பெற்றுக்கொள்கின்ற ஞானம் நம்மை ஒரு முழு மனிதனாக மாற்றுகிறது. இயேசுவில் பிரியமானவர்களே, ஒரு துறவி ஒரு மடத்தில் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அவரிடம் பல மாணவர்கள் நல்லவற்றை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு மாணவன் மட்டும் புத்திசாலியாக இருக்கின்றான், மிகவும் வேகமாக இருக்கின்றான். குரு துறவி என்ன சொன்னாலும் அவற்றை உடனடியாக செய்யக்கூடியவனாக, அவற்றை உடனடியாக கற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். இதனால் அந்த துறவிக்கு அந்த மாணவன் மீது ஒரு தனிப்பட்ட அன்பு வருகிறது. அவனை அதிகமாக அன்பு செய்கின்றான். இது அவனுக்கு தெரிய தெரிய வருகிறது. நம்முடைய துறவி என்னை அதிகமாக நேசிக்கின்றார், அன்பு செய்கின்றார், என் மீது பாசம் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு தலைக்கணம் அவனுக்கு வந்து விடுகிறது. அதனால் இருக்கின்ற மாணவர்களுக்கு அவன் மரியாதை கொடுக்கவில்லை, மாணவர்களை கீழ்த்தரமாக பார்க்கின்றான். இந்த செய்தி அந்த துறவிக்கு சொல்கின்றது, நீர் அன்பு செய்கின்ற உம்முடைய மாணவன் பிறரை மதிக்காமல் இருக்கிறான் என்ற செய்தியை இந்த துறவி கேட்டவுடன் அவனுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று அவர் விருப்பப்படுகிறார். ஆகவே இந்த மாணவனை அழைக்கின்றார். அழைத்து, இதோ பார், பக்கத்து ஊரில் ஒரு மனிதர், என்னுடைய நண்பர் இறந்து விட்டார். அவர் மிகப்பெரிய பணக்காரர், அதிகமாக படித்திருப்பவர், பத்து முறை சிறந்த அறிஞர் என்ற பட்டத்தை அவர் வாங்கி இருக்கிறார். அப்படிப்பட்ட மனிதர் இறந்து விட்டார். அவருக்கு நாம் தான் சவப்பெட்டி செய்து எடுத்து செல்ல வேண்டும். ஆகவே ஒரு தச்சரிடம் சென்று தவப்ப ஒரு சவப்பெட்டியை செய்து கொண்டு வா என்று கூறுகிறார். நீ மட்டும்தான் திறமையானவன், உன்னால் தான் சரியாக செய்ய முடியும் என்ற செய்தியையும் அவருக்கு கொடுக்கிறார். அவனுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. தன்னால் மட்டும்தான் இந்த காரியத்தை செய்ய முடியும் என்று என்னை நம்பி துறவி இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார் என்று தச்சரிடம் சொல்கின்றார். வராக ஒரு மனிதர் இறந்து விட்டால் அவருக்கு ஒரு சவப்பெட்டி நீங்கள் செய்து தர வேண்டும் என்று கூறுகிறார். உடனே தச்சர் கேட்கிறார், அந்த மனிதர் எப்படிப்பட்டவர் என்று கேட்கின்றார். உடனே இந்த மாணவன் கூறுகிறான், அவன் மிகப்பெரிய அறிவாளி, மிகப்பெரிய பணக்காரன், பல முறை அறிஞர் என்ற பட்டத்தை வாங்கி இருக்கிறான் என்று அவரை பற்றி பெருமையாக அடுக்கிக் கொண்டு போய் கொண்டிருக்கிறான். அந்த தச்சர் கூறுகிறார், முட்டாளை வாயை மூடு. நான் செய்ய சவப்பெட்டிக்குள் ஒரு மனிதன் வந்துவிட்டால் அங்கு அனைவருமே சமம். நான் கேட்பது அவருடைய உயரத்தையும் அகலத்தையும் தான் கேட்கின்றேன். இங்கு வந்த பிறகு, சவப்பெட்டிக்குள் சென்ற பிறகு அவருடைய படிப்பு, அவருடைய பணம் ஒன்றுக்கும் உதவாது. அனைவரும் பிணமாக மட்டும்தான் இருப்பார்கள் என்பதை அவர் தெரிவிக்கின்றார். அதன் பிறகு அந்த மாணவனுக்கு புத்தி தெளிகின்றது. தோ இந்நாள் வரை நான் மிகப்பெரிய படிப்பாளி, அறிவாளி, அனைத்தையும் எளிதாக கற்றுக்கொண்டிருக்கிறேன் என்ற ஒரு மமதையில் திரிந்து கொண்டிருந்தேன். நான் இப்பொழுது அனைவரும் சமம் என்பதை உணர்ந்து விட்டேன் என்று கூறிக்கொண்டு அந்த மடத்திற்கு செல்கிறான். அந்த துறவி கேட்கிறார், ஏதாவது கற்றுக்கொண்டாயா என்று கேட்கின்றார். அப்பொழுது அவன் கூறுகிறான், ஆம், அனைவரும் சமம் என்பதை கற்றுக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய படிப்பு என்பது இக்காலத்திற்கு மட்டுமே பயன்படும். அதை வைத்து நான் மனிதர்களை மதிப்பிட முடியாது என்பதை நான் அறிந்து கொண்டிருக்கிறேன் என்று கூறுகிறார். ஆம், இயேசுவில் பிரியமானவர்களே, நம்மிடம் இருக்கின்ற பணமாக இருக்கலாம், நாம் படித்திருக்கின்ற பட்டமாக இருக்கலாம், நாம் இருக்கின்ற பதவிகளாக இருக்கலாம். இதை வைத்து நான் எப்படிப்பட்டவன் என்பதை ஒரு பொழுதும் தீர்மானிக்க முடியாது. படிக்காத ஒருவன் நல்லவனாக இருக்கலாம், வசதி இல்லாத ஏழை ஒருவன் மனதளவில் குணதளவில் மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கலாம். அதைத்தான் இன்றைய நாளில் இறைவன் நம்மை சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றார். சாலமோனுக்கு இருக்கின்ற அந்த ஞானத்தை பற்றி சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் இன்றைய நாளில். சாலமோனுக்கு ஞானம் இருக்கிறது, அந்த ஞானம் இறைவனால் அருளப்பட்டது என்று சிந்திக்க இருக்கின்ற நாம் இந்த நாளில் அந்த ஞானம் எத்தகைய செயல்களை செய்ய வைக்கின்றது, சாலமோனுக்கு எத்தகைய செயல்களை செய்ய வைத்தது என்று பார்க்கும் பொழுது, முதலாவதாக கடவுள் அருளிய ஞானம், சாலமோனுக்கு அருளப்பட்ட ஞானம் நன்மை தீமைகளை அறிய வைத்தது. ஒரு ஞானம் உள்ள மனிதன் நன்மை தீமை எதுவோ அதை ஆய்ந்து அறிந்து செயல்படுவான். நாம் பார்க்கிறோம், ஒன்று அரசர்கள் புத்தகத்தில் மூன்றாவது அதிகாரத்தில் பார்க்கிறோம். சாலமோன் உறங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது கடவுள் அவனுடைய கனவில் வருகிறார். கனவில் வந்து உனக்கு என்ன வரம் வேண்டுமானாலும் கேள், நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு தருவேன் என்று கூறுகிறார். மனிதர்களாகிய நாம் கடவுள் நம்மிடம் வந்து உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டால் நாம் என்ன கேட்போம்? இந்த குடும்பத்தில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அதிகமாக பணம் வேண்டும், இந்த ஊரில் நான் தான் மிகப்பெரிய பணக்காரனாக மாற வேண்டும் என்று நமக்கு தேவையான அனைத்தையுமே அடுக்கிக் கொண்டே போகும். இப்படித்தான் ஒரு மனிதர் கடவுள் தவம், கடவுள் என்னிடம் வர வேண்டும், கடவுள் எனக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்று தவம் செய்கின்றார். இறுதியாக கடவுளும் அவனுக்கு தோன்றுகின்றார். கடவுள் அவனிடம் எதற்காக இவ்வளவு தவம் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறாய் என்று கேட்கின்றார். அந்த மனிதன் கூறுகிறான், தோ நான் உம்மிடம் வரம் கேட்க வேண்டும், அதனால் இவ்வளவு தவ முயற்சிகளை மேற்கொள்கிறேன் என்று கூறுகிறான். அப்படியா, உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்று கூறுகிறார்.
வரம் கேட்பதற்கு முன்பாக முன்பாக ஒன்றை யோசித்துக் கொள். நீ எதை கேட்கின்றாயோ அதை விட இரு மடங்கு உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் அந்த வரத்தை பெற்றுக் கொள்வார் என்று கேட்கின்றார். நீ நூறு ரூபாய் வர வேண்டும் என்று கேட்டால் உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் இருநூறு ரூபாய் பெற்றுக் கொள்வார். நீ ஒரு வீடு வேண்டும் என்று கேட்கிறாய் என்றால் உனக்கு ஒரு வீடு கிடைக்கும், ஆனால் பக்கத்து வீட்டுக்காரருக்கு இரண்டு வீடுகள் கிடைக்கும். ஆகவே யோசித்து உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள் என்று கூறுகிறார். மனிதன் கூறுகிறான், எனக்கு ஒரு கண் போக வேண்டும், ஒரு கண் குருடாக வேண்டும் என்று கேட்கின்றான். அவனுடைய ஆசை, நான் நன்றாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, பக்கத்து வீட்டுக்காரர் நன்றாகவே இருக்கக்கூடாது என்பது அவனுடைய ஆசையாக இருக்கிறது. ஆனால் சாலமோனுடைய அரசனுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம், கடவுள் உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்று கேட்டவுடன் சாலமோன் கூறுகிறான், ஆண்டவரே உமக்கு நான் நன்றி கூறுகிறேன். என்னுடைய தந்தை தாவீதுக்கு அடுத்து என்னை மிகப்பெரிய அரசனாக நியமித்திருக்கின்றீர். இவ்வளவு பெரிய பொறுப்பை எனக்கு கொடுத்திருக்கிறீர். நான் குழந்தையாக இருந்த பொழுதுமே எனக்கு இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை நீர் கொடுத்திருக்கிறீர். அதற்காக நான் உமக்கு நன்றி கூறுகிறேன். ஆகவே என்னுடைய வாழ்க்கையில் எனக்கென்று எதுவும் தேவையில்லை. இந்த மக்களை நல் வழியில் நடத்த வேண்டும். என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிற இந்த நாட்டு மக்கள் அனைவருக்குமே நான் நல்லதை செய்ய வேண்டும். எவை நன்மை எவை தீமை என்பதை நான் ஆய்ந்து ஆய்ந்து அறிந்து செயல்பட எனக்கு நல்ல ஞானத்தை தாரும் என்று கேட்கிறான். நம்மை போல மனிதர்களாய் இருந்தால் நமக்கு தேவையான சொத்துக்களை, வேலை வாய்ப்புகளை, பணத்தை ஆண்டவரிடம் கேட்டிருப்போம். சாலமோன் ஆண்டவரிடம் ஞானத்தை கேட்கிறார். நன்மை தீமை அறிகின்ற நல்ல அறிவை எனக்கு தாரும் என்று கேட்கின்றார். ஆண்டவர் வியப்படைகின்றார். இதோ நீ மற்றவர்களை போல் அல்லாமல் மக்களை வழி நடத்தக்கூடிய நல் ஞானத்தை நீ கேட்கிறாய். அதனால் நான் உனக்கு சொல்கிறேன், உம்மை போல் இதற்கு முன்பு எந்த அரசர்களும் இருந்ததில்லை, உமக்கு பின்பும் எந்த அரசரும் வரப்போவதில்லை. அந்த அளவுக்கு உன்னுடைய புகழை நான் மேன்மையுடன் செய்வேன் என்று கூறுகிறார். தனக்காக எதையும் கேட்காமல் பிறருக்காக கேட்டதினால், பிறருடைய நல்வாழ்விற்காக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை கேட்டதினால், பிறருடைய நல்வாழ்விற்காக நன்மை தீமை அறிகின்றவற்றை கேட்டதினால் ஆண்டவர் அவனுக்கு அதிகமான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அவருடைய புகழை உயர்த்துகிறார், அதிகமான செல்வங்களை தருவேன் என்று கூறுகிறார். ஆகவே முதலாவதாக இந்த ஞானமானது கடவுளிடமிருந்து வருகின்ற ஞானமானது நன்மை தீமைகளை அறிய வைக்கும். நாம் ஊதாரி மகன் உவமையில் பார்க்கும் லூக்கா எழுதிய நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரத்தில் ஒரு செல்வருக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். இளையவன் அனைத்தையும் எடுத்துக் கொண்டு போகிறான், அதை விற்று மகிழ்ச்சியாக வாழ்கிறான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவன் புத்தி தெளிந்தவனாய் யோசித்து பார்க்கிறான், நன்மை தீமையை உணர்ந்து பார்க்கிறான். இதுவரை நான் தீமை செய்து விட்டேன், என் தந்தைக்கு எதிராக இருந்து இனிமேல் நான் அப்படி இருக்க போவது கிடையாது. தன்னுடைய இல்லத்திற்கு செல்கிறேன், அங்கு சென்று நான் ஒரு வேலையாளை போல் இருப்பேன் என்று கூறுகிறான். நன்மை தீமையை அறிந்ததால், தன் தந்தையிடம் திரும்பி வந்ததால், அவருடைய புத்தி தெளிவு பெற்றதால் பார்க்கிறோம், அங்கு அதிகமான ஆசீர்வாதம் கிடைக்கிறது. அவன் மகனாக ஏற்றுக்கொள்கிறார், கைக்கு மோதிரம் அணிவிக்கின்றார், காலுக்கு மிதியடியை அணிவிக்கின்றார், பெரிய விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்கின்றார். நன்மை தீமையை அறிந்து கொண்டதால் அவனுக்கு ஆசீர்வாதம் சாலமோனை போல ஊதாரி மகனுக்கும் ஆசீர்வாதம் அதிகமாய் கிடைக்கிறது. ஆகவே கடவுளிடமிருந்து வருகின்ற இந்த ஞானத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்கும் பொழுது நன்மை தீமையை அறிய வைக்கின்ற ஆற்றல் இருக்கிறது. இரண்டாவதாக கடவுளிடமிருந்து வருகின்ற ஞானத்திற்கு அந்த ஞானம் நம்மை ஒரு சான்றோனாய் வாழ வைக்கின்றது. பிற மனிதர்களுக்கு முன்னால் என்னை மிகப்பெரிய மனிதனாக நான் வைத்திருக்கின்ற ஞானம் என்னை உயர்த்துகிறது. சாலமோனுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். ஒன்று அரசர்கள் புத்தகத்தில் பத்தாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். சேபா நாட்டு அரசி கேள்விப்படுகிறார், இதோ இந்த உலகில் இஸ்ராயேலை ஆளுகின்ற ஒரு அரசன் அதிகமாக ஞானம் உடையவனாய் இருக்கிறான், அந்த மக்களை நல்ல முறையில் ஆட்சி செய்கின்றான், தெளிந்து தேர்ந்து முடிவெடுக்கிறான் என்ற ஒரு செய்தியை கேள்விப்படுகிறார். அந்த அரசிக்கு இந்த அரசனை காண வேண்டும் என்று விருப்பம். நெடும் பயணம் மேற்கொண்டு வருகிறார். வரும் பொழுது அதிகமான பரிசு பொருட்களை கொண்டு வருகிறார். பரிசு பொருட்களை கொண்டு வந்து அந்த அரசனிடம் பார்த்து கூறுகிறார், இதோ நான் கடினமான கேள்விகளை கேட்கப் போகின்றேன். அந்த கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொன்னீர்கள் என்றால் இந்த உலகம் சொல்வதை, இந்த மக்கள் சொல்வதை, இந்த மக்கள் உம்மை புகழ்வதை உண்மை என்று நான் ஏற்றுக்கொள்வேன். ஒருவேளை நான் கேட்கின்ற கேள்விகளுக்கு உம்மால் பதில் கூற முடியாவிட்டால் இந்த மக்கள் சொல்வது பொய் என்பதை நான் அறிந்து கொள்வேன் என்று கூறுகிறார். கேள்விகள் கடினமாக இருக்கின்றன. இருந்தாலும் சாலமோன் அரசன் அனைத்து கேள்விகளுக்கும் தெளிவாக பதில் கூறுகிறான். பதில் கூறி முடிந்தவுடன் அரசி கூறுகிறார், இந்த மக்கள் உம்மை பார்த்து ஞானம் மிகுந்தவர் என்று கூறினார்கள். உம்மை பற்றி இவர்கள் கூறியது அனைத்துமே பாதிதான், அதை விட நீ புகழ் பெற்றவராய் இருக்கிறீர் என்று கூறிக்கொண்டு விலையுயர்ந்த நறுமண பொருட்களையும் அதிகமான வேலைப்பாடுள்ள பொருட்களையும் அவருக்கு பரிசாக கொடுத்து வைத்து அந்த அரசி சென்றார். ஆகவே எனக்கு ஞானம் இருக்கும் பொழுது அந்த ஞானம் என்னை மிகப்பெரிய சான்றோனாக உயர்த்துகின்றது.
நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஞானம் எனக்கு இருக்கின்றதா? அதைத்தான் பார்க்கிறோம். ஈராம் என்ற ஒரு அரசன், அந்த அரசு ஒன்று அரசர்கள் புத்தகத்தில் நாலாவது அதிகாரம் ஐந்தாவது அதிகாரத்தில் பார்க்கிறோம். அரசன் கூறுகிறான், தோ தாவீதின் வழி வந்த அந்த மகன் ஞானமுள்ளவனாய் இருக்கின்றான், அவனை இறைவன் கொடுத்ததற்காக நான் இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன் என்று கூறுகிறார். அவன் சான்றோனாய் இருப்பதால் அவனால் அவனுடைய தந்தைக்கு பெருமை கிடைக்கின்றது. ஈன்ற பொழுதின் பரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற குறளுக்கு ஏற்ப தாவீது அரசனை உடைய நண்பர் புகழ்கின்றார். ஈராம் என்ற ஒரு நண்பர் புகழ்கின்றார். இதோ தாவீதுக்கு ஞானமான புகழ் பெற்ற ஒரு மகன் கிடைத்திருப்பதை நினைத்து நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம் என்று அவர் பெருமைப்பட கூறுகிறார். ஆகவே ஒரு சான்றோன், ஒரு ஞானம் உள்ளவன் மிகப்பெரிய சான்றோனாக, பிற மக்களால் மதிக்கப்படக்கூடியவனாக, பிற மக்களால் உயரை வைத்து போற்றக்கூடியவராக மாறுகின்றார். நாம் பார்க்கிறோம், தானியேல் புத்தகத்திலும் பார்க்கிறோம், ஒன்றாவது அதிகாரத்தில் நான்கு நண்பர்கள் இருக்கிறார்கள். தானியேல், அனனியா, மிசாவேல், அசாரியா என்ற நான்கு நண்பர்கள். இவர்கள் நான்கு பேருமே மற்றவர்களோடு சேர்ந்து இருக்கிறார்கள். அரசரிடம் சொல்கின்றார்கள், இந்த நான்கு பேருமே அனைத்திலும் தெளிவாக இருக்கிறார்கள், ஞானம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள், அனைத்திலும் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள், இவர்கள் நிச்சயமாக ஒரு சான்றோர்களாக இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. ஆகவே அரசு அவர்களுக்கு பதவி கொடுக்கின்றார். இந்த சமயத்தில் வருகிறது, நீங்கள் அரசனுடைய பொற்சிலையை வணங்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் ஒரு பொழுதும் இறைவனை தவிர வேறு ஒருவரையும் வணங்க மாட்டோம் என்று கூறுகிறார்கள். அரசன் இவர்களை தீச்சுளையில், செங்கல் சூளையில் தள்ளுகிறார். இந்த இடம் அதிகமாக வெப்பமாக இருக்கிறது. இருந்த பொழுதிலும் அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். அவர்கள் வெளியே வருகிறார்கள். அரசன் கூறுகிறான், உங்களுடைய இறைவன் உண்மையானவர் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறுகிறார். சான்றோர்களாய் இருந்ததால், உண்மைக்கு மட்டுமே தலை வணங்கியதால் ஒரு அரசன் இறைவனை ஏற்றுக்கொள்வதை காண்கிறோம். ஆகவே நான் சான்றோனாய் இருப்பது எனக்கு மட்டும் பெருமை அல்ல, என்னை சுற்றி இருப்பவர்களுமே இறைவனை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. முதலாவதாக இறைவனால் அருளப்படுகின்ற அருளப்பட்ட ஞானம் நன்மை தீமைகளை கண்டறிகிறது. இரண்டாவதாக இறைவனால் அருளப்பட்ட ஞானமானது நம்மை ஒரு சான்றோனாக மாற்றுகிறது. மூன்றாவதாக பார்க்கிறோம், இறைவனால் அருளப்பட்ட ஞானம் நம்மை நல்வழிப்படுத்துகிறது. பிறரை நாம் நல்வழிப்படுத்துவதற்கு நமக்கு உதவி செய்கிறது. ஒன்று அரசர்கள் புத்தகத்தில் மூன்றாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். இரண்டு பெண்கள் ஒரு தீர்ப்புக்காக சாலமோன் அரசரிடம் வருகிறார்கள். வந்தவர்கள் கூறுகிறார்கள், இரண்டு பேரும் ஒரே மகனை வைத்துவிட்டு இவர்கள் இவன் என்னுடைய பிள்ளை என்று கூறுகிறார்கள். அதில் ஒரு பெண் இரண்டு பெண்களுமே இரண்டு நாட்களுக்குள் குழந்தைகளை பெற்றவர்கள். அதில் ஒரு பெண் தன்னுடைய மகனை படுத்த படுக்கையில் வைத்திருக்கும் பொழுது தவறுதலாக மகன் மீது படுத்து விடுகிறார், அவன் இறந்து விடுகிறான். ஆகவே இறந்த மகனை எடுத்து வேறொரு பெண்ணிடம் போட்டுவிட்டு அந்த மகனை எடுத்துவிட்டு இவன் தான் என்னுடைய மகன் என்று கூறுகிறார். அந்த உயிருள்ள குழந்தை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள், இவர்கள் தான் என் குழந்தை என்று இரண்டு பெண்களும் கூறுகிறார்கள். சாலமோன் ஞானமுடையவனாய் கூறுகிறான், ஒரு வாளை எடுத்து வாருங்கள், அந்த குழந்தைகளை இரண்டாக, ஒரு குழந்தையை இரண்டாக வெட்டுங்கள், ஒவ்வொரு பகுதியையும் ஒவ்வொரு தாய்க்கு கொடுங்கள், பிரச்சனை முடிந்து விட்டது என்று கூறுகிறான். அப்பொழுது அந்த உண்மையான தாய் கூறுகிறார், உன்னுடைய குழந்தையை வெட்ட வேண்டாம், உன்னுடைய குழந்தையை வெட்ட வேண்டாம், நீங்கள் அந்த குழந்தையை அவளை வளர்த்துக் கொள்ளட்டும், என் குழந்தை அங்கு வளர்வதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன் என்று கூறுகிறார். சாலமோன் கூறுகிறார், இவள்தான் உண்மையான தாய். எந்த ஒரு தாயும் தன்னுடைய மகன் இறப்பதை விரும்பவில்லை. ஆகவே அந்த தாயிடம் மகனை ஒப்படையுங்கள் என்று மற்ற பெண்ணை நல்வழிப்படுத்துகின்றார். ஒரு ஞானமுள்ள மனிதனால் தான் பிற மனிதர்களை நல்வழியில் நடத்த முடியும். அந்த ஞானமுள்ள மனிதன் நல்வழியில் படுத்துவதை இறைவனும் ஆசீர்வதிக்கின்றார். பார்க்கிறோம், சாலமோனிடம் கூறுகிறார், இதோ நீ மிகப்பெரிய ஆலயம் ஒன்றை எனக்கு கட்டுவாய் என்று கூறுகிறார். தந்தை தாவீது கரங்கள் ரத்தம் ரத்தம் படிந்ததால் அவரால் ஆலயத்தை எழுப்ப முடியாது, ஆகையால் நீ என்னுடைய ஆலயத்தை எழுப்புவாய் என்று நல்வழியில் இருந்த ஞானம் பெற்ற சாலமோனிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது. சாலமோன் அதை கட்டி முடிக்கிறார். நானூறு ஆண்டுகள் அந்த ஆலயம் புகழ் பெற்றதாய் விளங்கியது. ஆகவே என்னுடைய வாழ்க்கையில் நான் ஞானம் மிக்கவனாய் பிறரை நல்வழியில் நடத்துகிறேனா, ஞானம் மிக்கவனாய் நான் நல்ல வழியில் நடக்கிறேனா என்ற கேள்விகளை நம்ம எழுப்புவோம். ஆகவே சாலமோனுக்கு அருளப்பட்ட அந்த ஞானம் மூன்று வகையான காரணிகளை கொண்டிருந்தது. நன்மை தீமைகளை அறிந்திருந்தது, அவனை சான்றோராய் மாற்றியது, பிறரை நல்வழிப்படுத்துவதற்கு அவர் நல்வழியில் செல்வதற்கு அவருடைய ஞானம் உதவி செய்தது. ஆகவே இறைவனால் அருளப்பட்ட ஞானம் இந்த மூன்று காரியங்களையும் சாலமோனுக்கு செய்தது. அதனால் சாலமோன் மிகப்பெரிய அரசனாக இஸ்ராயேல் ஆண்ட அரசர்களுள் புகழ் பெற்றவனாக விளங்கினான். நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஞானத்தை இறைவனிடமிருந்து நாம் பெறுவதற்கு தயாராக இருக்கிறோமா? அந்த ஞானத்தை பெறுவதற்கு எனக்கு எவைகளெல்லாம் தடை கற்களாக இருக்கின்றன என்பதை பற்றி சிந்திக்க நாம் அழைக்கப்படுகிறோம். பல நேரங்களில் நம்முடைய குழந்தைகளை ஞானம் மிக்கவர்களாக வளர்ப்பதற்கு நாம் தவறிவிடுகிறோம். அவனுக்கு கல்வியை புகட்ட வேண்டும், அவனுக்கு அறிவை புகட்ட வேண்டும், அவன் பல மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும், அவன் பல விளையாட்டுகளை விளையாட வேண்டும், அவன் பல திறமை பல திறமைகளை கொண்டிருக்க வேண்டும் என்று எனக்கு பிடித்தவை என்னுடைய மகன் செய்ய வேண்டும் என்று அவனிடம் நான் திணித்துக் கொண்டே இருக்கிறேன். அதை கற்றுக்கொள், இதை கற்றுக்கொள், அப்படி.
இப்படி இரு, இப்படி இரு என்று அவனுக்கு நான் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். ஆனால் என் குழந்தை ஞானத்தில் வளர்கிறதா என்பதை நான் என்றாவது சிந்தித்து பார்த்திருக்கிறேனா? நல்ல அறிவில் வளர்வது தவறில்லை, அதோடு சேர்த்து ஞானத்திலும் வளர வேண்டும். பிறரை எப்படி மதிக்க வேண்டும், பிறர் முன்னால் எப்படி நடக்க வேண்டும், பிறரை நாம் எப்படி அணுக வேண்டும் என்ற நல்ல அறிவிலும் ஞானத்திலும் நம்முடைய குழந்தைகள் வளர்வதற்கு தவறி விடுகின்றார்கள். அலைபேசியை, செல்போனை கையில் வைத்துக் கொண்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். அருட்சகோதரர்கள், அருட்தந்தையர்கள், அருட்கன்னியர்கள், பெரியவர்கள் வரும்போது அவர்களை கண்டுகொள்வதே கிடையாது. ஒரு ஓரமாக அமர்ந்து விளையாடிக் கொண்டிருக்கிறார்களே தவிர, பெரியவர்கள் வருகிறார்கள், பெரியவர்கள் வரும்போது நாம் எந்திரிக்க வேண்டும், பெரியவர்கள் வரும்போது அவர்களுக்கு நாம் வணக்கம் செலுத்த வேண்டும், பெரியவர்கள் வரும்போது அவர்களுக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. சென்று கொண்டிருக்கிறார்கள். சாலையில் ஒருவருக்கு உதவி தேவைப்படுகிறது, அதை ஒரு பொருட்டாக கருதுவது கிடையாது. என்னுடைய வேலை அங்கு செல்வது, அந்த வேலைக்கு நான் சென்று கொண்டிருக்கிறேன், இடையில் எது பற்றி நான் கவலைப்பட போவது கிடையாது. இந்த எண்ணத்தில் நாம் வளர்த்துக் கொண்டிருக்கிறோம், வளர்த்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளை நல் ஞானத்தில் வளர்க்கும் பொழுது அந்த குழந்தை பிறர் மத்தியில் நல் பெயரை பெறுகிறது. எவ்வாறு சாலமோன் ஞானத்தில் சிறந்து விளங்கியதால் எங்கும் போற்றப்படுகிறாரோ, தனக்கு முன்னால் வந்த அனைத்து மக்களுக்குமே நல் வழியில் வாழ வைத்தாரோ, அதே போல என்னுடைய குழந்தை அலைபேசியிலும் இன்டர்நெட்டிலும் கம்ப்யூட்டரிலும் இன்னும் பல்வேறு விதமான விளையாட்டுகளிலும் சிறந்து விளங்குகிறது என்பதில் எனக்கு பெருமை அல்ல, மாறாக என்னுடைய குழந்தை நல்ல குழந்தையாக வளர்கிறது, அறிவிலும் ஞானத்திலும் தேவ பக்தியிலும் சிறந்து விளங்குகிறது என்பதில் தான் எனக்கு பெருமை. அந்த வளர்ப்பு பெரியவர்களாகிய நம் கையில் இருக்கிறது. அக்காலத்தில் பெரியவர்கள் சிறு குழந்தைகளுக்கு நல்ல கதைகளை சொல்லி, நல்ல கதைகளை சொல்லி வளர்ப்பார்கள். இன்றைய நாளில் குழந்தைகளுக்கு அந்த வளர்ப்பு இருக்கிறதா? நாம் எப்படி வளர்க்கிறோமோ அப்படித்தான் குழந்தைகள் வளர்ப்பார்கள். ஒரு நாள் ஒரு தந்தை ஒவ்வொரு நாளும் தன்னுடைய குழந்தை உறங்கும் பொழுது அவனுக்கு ஏதாவது கதை சொல்லிக் கொண்டு உறங்க வைப்பார். அதே நாளில் ஒரு கதை சொல்கிறார். அந்த கதையுடைய கருத்தாக, நாம் என்ன செய்தாலும் இறைவன் நம்மை பார்த்துக் கொண்டிருப்பார், ஆகவே நாம் தவறு செய்யக்கூடாது என்ற ஒரு நல் போதனையை போதிக்கின்றார். அது இந்த மனதில் குழந்தையுடைய மனதில் ஆழமாய் பதிந்து விட்டது. சில மாதங்கள் ஆகின்றன. தந்தையும் மகனும் ஒரு வயல் வழியாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது வயலில் பல நெற்கதிர்கள் எல்லாம் நன்றாக வளர்ந்திருக்கின்றன. அப்போது தந்தை கூறுகிறார், மகனே, யாராவது வருகிறார்களா என்பதை பார்த்துக்கொள், நான் உள்ளே சென்று கதிர்களை அறுத்துவிட்டு வருகிறேன் என்று கூறுகிறார். தந்தை வேகமாக வயலுக்குள் இறங்குகின்றார். மகன் கூறுகிறான், தந்தையே, ஒருவர் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்று கூறுகிறான். தந்தை வேகமாக வயலிலிருந்து வெளியே வந்து சுற்றுமுற்றும் பார்க்கிறார், யாரும் இல்லை. இதோ யாரும் இல்லையே, யார் நம்மை பார்த்துக் கொண்டிருப்பது என்று கேட்கின்றார். அப்பொழுது மகன் கூறுகிறார், நீங்கள் தானே ஒரு நாள் என்னிடம் கூறினீர்கள், நாம் என்ன செயல் செய்தாலும் இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருப்பார் என்று, நீங்கள் செய்கின்ற இந்த தீ செயலையும் இறைவன் பார்த்து கொண்டிருப்பார் அல்லவா என்று கூறுகிறான். தந்தைக்கு தூக்கி வாரி போடுகிறது. தன் மகனை நினைத்து பெருமிதம் கொள்கிறார். தன்னுடைய செயலை நினைத்து அவர் வெட்கப்படுகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் சிறு குழந்தைகளாய் இருக்கும் பொழுதே அவர்களுக்கு நல் போதனைகளை நாம் அறிவிக்கும் பொழுது, சான்றோர்களின் வரலாறை அவர்களுக்கு கூறும் பொழுது, நம்முடைய புனிதர்களின் வாழ்க்கை அவர்களுக்கு எடுத்துக் கூறும் பொழுது அவருடைய மனதில் ஆழமாக பதிந்து விடுகிறது. அதை அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் முயற்சி எடுக்கிறார்கள். அதுவே அலைபேசியிலும் விளையாட்டுகளிலும் அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் நல்ல அறிவை பெறலாம், பள்ளியிலிருந்து நல்ல ஞானத்தை பெற முடியாது. ஆகவே சிந்திப்போம். சாலமோனுக்கு ஞானத்தை இறைவன் அருளினார். அந்த ஞானத்தை அவர் நன்முறையில் பயன்படுத்தினார். இறைவன் எனக்கு ஞானம் அருள தயாராக இருக்கிறார். அந்த ஞானத்தை நான் பெற்றுக்கொண்டு நல்ல வழியில் செயல்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறேனா? சிந்தித்து பார்ப்போம். சாலமோனை போல நல் ஞானம் படைத்தவர்களாய் வாழ்ந்து முழு மனிதனாக வாழ்வோம். ஆண்டவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம் என்ற சிந்தனையுடன் தொடர்ந்து திருப்பலியில் பக்தியுடன் மன்றாடுவோம்.
அனைவரும் எழுந்து நிற்போம். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள்.